இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear 1 மணியுடைய ட்ரா, சரிங்களா? இந்த 1 மணி ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு கொடுத்ததுலேயே ஆல் போர்டில் வெறும் உங்களுக்கு வந்து 5ஆம் நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆயிருச்சு, வேறு எந்த நம்பர் பாஸ் ஆகலை. ஆனால் நம்ம கொடுத்தா எப்பயுமே ஒரு போர்டு அழகாக பாஸ் ஆயிரும். பட் ஒரு போர்டு வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த ட்ராக்கள் நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக கொடுத்து வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான நம்பர் தான் வந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே டோட்டலான டிஃப்ரெண்ட்டான நம்பர். 973ங்கிறது வித்தியாசமான நம்பரு, 778 அப்படிங்கிறது ரொம்ப சம்மந்தமில்லாத நம்பர். அதே மாதிரி இது எல்லாத்தோட மிச்சம் மீதியாக ஒரு 315ங்கிற நம்பரு எதுக்குமே சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு வின்னிங் நம்பர் வந்து விழுந்துச்சு. பார்க்கலாம். அதை பேஸாக வச்சுட்டு நமக்கு இது நமக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கும். ஏன்னா 315 அப்படிங்கிற நம்பர் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பரு. 8 மணிக்கு ஆடக்கூடிய நம்பர் இப்போ தான் மாற்றி ஆடிக்கிறாங்க. இன்றைக்கி தான் நமக்கு ஒரு உருப்படியான வின்னிங் வந்திருக்குது. அதில் வந்து நமக்கு இதில் நமக்கு வின்னிங் வரல, பட் 315ங்கிற நம்பர் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ஏன்னா இப்போ தான் நம்ம ஆட்டம் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா சின்ன நம்பர் வச்சு பெரிய நம்பர் வச்சுக்கிறாங்க. அப்போ சின்ன நம்பர் வச்சு பெரிய நம்பர் வச்சா நமக்கு கன்ஃபார்ம் வின்னிங் நம்பர் இருக்குது. அடுத்தடுத்த ட்ராக்களில் நம்ம அதிகமாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வெயிட் மட்டும் பண்ணால் போதும், சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ட்ராவே எல்லாமே 71, 94 இந்த மாதிரி தான் வந்துச்சு தவிர நமக்கு எதிர்பார்க்குற மாதிரி நம்பர் வரல. ஆனால் இந்த டைம் வந்து 103ன்னு அடிச்சிட்டாங்க. 1 இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா 1035 இதுதான் அடித்தாங்க. இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் அடிச்சது. அதாவது 1035ன்னு அடித்தாங்க இல்லையா? இதுதான் இப்படி சின்ன நம்பர் அடித்தாங்கன்னா நமக்கு சூப்பராக வின்னிங் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. அப்போது நாளைக்கு ஏ போர்டு என்ன வருது? 4ஆம் நம்பர் வருது. அப்போ பி போர்டு என்ன வருது? 3ஆம் நம்பர் வருது. அப்போ சி போர்டு என்ன வருது? 0 வருது. ஆல் போர்டில் என்ன வருதுன்னா 1ஆம் நம்பர் வருது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கோ, சூப்பராக வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.